N K R N S K திருமண மஹால் ஆயிரம் நபர்கள் அமரக்கூடிய இயற்கை சூழலில் அமைந்துள்ள முற்றிலும் நவீனமயமாக்கப்பட்ட ஏசி மஹால், குறைந்த வாடகை, நவீன கார் பார்க்கிங் வசதி, திருநகர், மதுரை.
இயக்குனர் ப ரஞ்சித்தின் வேட்டுவம் படப்பிடிப்பில் ஸ்டண்ட் மாஸ்டர் மோகன்ராஜ் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக நாகையில் காவல்துறை அனுமதியின்றி வேட்டுவம் படப்பிடிப்பு நடத்தப்பட்டுள்ளது என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தகவல் ஒன்றை தெரிவித்திருக்கிறார். முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஸ்ரீதர். வணக்கம் ஸ்ரீதர், தற்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இது தொடர்பாக என்னென்ன தகவல்களை தெரிவித்திருக்கிறார்? அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித்தின் வேட்டுவம் படப்பிடிப்பு என்பது நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில தினங்களாக நடந்து வந்தது. இந்த சூழல தான் கடந்த பதிமூன்றாம் தேதி நாகப்பட்டினம் அருகே அந்த விழுந்தமாவடி அளப்பகுதியில் சண்டை காட்சிகள் படப்பிடிப்பு நடந்த போது சென்னை பூந்தண்டலத்தைச் சேர்ந்த ஸ்டன் மாஸ்டர் மோகன்ராஜ் ஓட்டி வந்த காரும் மற்றொரு காரும் மோதிக்கொள்ளும் காட்சிகள் படமாக்கப்பட்டது. இந்த சம்பவத்துல காரின் சீட் பெல்ட் அருந்ததுல பாத்தீங்கன்னா இந்த ஸ்டன் மாஸ்டர் மோகன்ராஜ் மார்பு பகுதி காரினோட டேஷ்போர்டுல மோதி சம்பவத்திலேயே அவர் வந்து உயிரிழந்தார். இது குறித்து இயற்கைக்கு மாறுபட்ட மரணம் என கீழையூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித் உள்ளிட்ட அதாவது நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. குறிப்பா கவனம் இல்லாமல் மரணத்தை விளைவித்தல் ஆகிய மூன்று பிரிவுகளின் கீழே கீழையூர் போலீசார் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா இந்த ஸ்டன் மாஸ்டர் உயிரிழந்த சம்பவம் திரையுலக மத்தியில ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. இதனிடையே இந்த காவல்துறையின் அனுமதியின்றி வேட்டுவம் திரைப்படத்தின் படப்பிடிப்பு காட்சிகள் நாகையில் நடத்தப்பட்டது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில வந்து தற்போது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த கார் சேசிங் காட்சியில பயன்படுத்தப்பட்ட வாகனத்தை வந்து பறிமுதல் செய்துள்ள நாகை போலீசார் இந்த வாகனம் யாருக்கு சொந்தமானது என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அதே போல இந்த வாகனத்துக்கான எப்சி, அதோட கண்டிஷனு, அந்த பர்மிட்டு, ஆர்சி புக்கெல்லாம் யாரு பேர்ல இருக்குன்னு ஆய்வு செய்து வருவதாக, அது குறித்து இந்த நீலம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தின் மீது மேல் விசாரணை செய்யப்படணும்னு நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வகுமார் வந்து தெரிவிச்சிருக்காரு. இதனிடையே பாத்தீங்கன்னா இயக்குனர் ப ரஞ்சித் என்ன சொல்றாருன்னா, அனைத்து விதிமுறைகளையும் கடைபிடித்து தான் இந்த படப்பிடிப்பு நடத்தப்பட்டதாக சொல்லியிருக்காரு. ஆனா அதே சமயத்துல நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வகுமார் சொல்லும்போது பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டு ஆகிய இந்த மூன்று தேதிகள் மட்டுமே இவர்கள் அனுமதி பெற்றிருக்கிறார்கள். பதிமூன்றாம் தேதி இவர்கள் அனுமதி பெறவில்லை. அதாவது மூன்று தினங்களுக்கு மட்டுமே அனுமதி பெற்றிருக்கார்கள். சம்பவத்தன்று உயிரிழந்த தினத்தன்று அனுமதி பெறாமலே இந்த படப்பிடிப்பு நடத்தப்பட்டிருக்கிறதாக அவர் தெரிவிச்சிருக்காரு. அதனால வந்து இந்த சம்பவத்துல வந்து மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் அவர் வந்து உறுதியளிச்சிருக்காரு.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
N K R N S K திருமண மஹால் ஆயிரம் நபர்கள் அமரக்கூடிய இயற்கை சூழலில் அமைந்துள்ள முற்றிலும் நவீனமயமாக்கப்பட்ட ஏசி மஹால், குறைந்த வாடகை, நவீன கார் பார்க்கிங் வசதி, திருநகர், மதுரை.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.